நம்ம மீகா புஸ்தகம் நான்காம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். மீகா மீகா நான்காம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள் மட்டும் நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். மீகா புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள் வாசிக்கலாம். ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து, நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். மீகா மூன்றாம் அதிகாரத்துல நீங்க பார்க்கும்போது அன்றைக்கு இருந்த ஸ்பிரிச்சுவல் கண்டிஷனை சொல்றாரு. தீர்க்கதரிசிகள் வந்து கூலிக்காக வேலை செய்யறாங்கன்னு சொல்லி சொல்லுகிறாங்க. ஆசாரியர்கள் வந்து பணத்துக்காக வார்த்தைகளை போதிக்கிறாங்க. பணக்காரர்களுக்கு சமாதானத்தை கூறுகிறாங்களா, ஏழைகளுக்கு சாபத்தை கூறுகிறாங்க. நியாயாதிபதிகள் பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டுகிறாங்க. இப்படியெல்லாம் ஆண்டு சொல்லிட்டு, ஆகையால் நான் அழிவை கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டு இதை முடிச்சிட்டு நாலாம் அதிகாரத்துக்குள்ள போகும்போது ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார். ஆனாலும் அப்படிங்கிறார். அப்படின்னா முன்னால வித்தியாசமா நடந்தாலும் நாள் ஒன்று வரும், மறுபடியும் என்னுடைய பிள்ளைகளை நான் உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லி சொல்லிட்டு வருவதுதான் இந்த நான்காம் அதிகாரத்துல. இந்த நான்காம் அதிகாரத்துல இந்த நம்ம வாசிச்ச இந்த பகுதி வந்து ஆக்சுவலி இந்த அதிகாரம் முழுதும் வாசிக்கும் போது இன்னும் நல்ல உபயோகமா இருக்கும். நமக்கு டைம் இல்லை. இந்த வசனம் சொல்லுது எப்போ இது நடக்கும் அப்படின்னா, ஆனாலும் என்னன்னு சொல்லி போட்டிருக்குங்க, கடைசி நாட்களில். ஆனாலும் கடைசி நாட்கள். பைபிள்ல நிறைய இடங்களில் இந்த வார்த்தையை நம்ம பார்க்க முடியும். கடைசி நாட்கள் வரும்போது அதற்கு ஒரு இவ்வளவுதான், இத்தனை வருஷங்கள் தான் என்று சொல்லி சொல்ல முடியாது. ஆனா கடைசி நாட்கள் எப்போ ஆரம்பிக்கும்னு நீங்க கவனிச்சு பார்த்தா, இயேசுவாமியுடைய முதல் வருகையிலிருந்து இந்த கடைசி நாட்கள் என்ன செய்கிறது, ஆரம்பிக்குது. முன்பிலிருந்தே நீங்க இந்த தீர்க்க தரிசன வசனம் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கும், கடைசி நாட்களில், கடைசி நாட்களில் என்று சொல்லி. ஒரு சில வசனம் மட்டும் நம்ம வாசிக்கலாம் பாருங்க. எபிரேயர் முதலாம் அதிகாரம், எபிரேயர் முதலாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள். Hebrews chapter one verses one and two. எபிரேயர் முதல் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள் நம்ம வாசிக்கலாம். பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். அப்போ கடைசி நாட்கள் என்று சொல்லி வரும்போது, லாஸ்ட் டேஸ் என்று சொல்லி வரும்போது அது எதை குறிக்கிறது? ஆண்டவர் நம்மோடு பேச ஆரம்பித்த ஒரு நாட்கள்.
தீர்க்கதரிசிகள் மூலமா பேசினவர் இன்றைக்கு குமாரன் மூலமா நம்மோடு பேசுகிற ஒரு நாட்கள் தான் கடைசி நாட்களுடைய ஆரம்பம். அப்போ மேசியாவுடைய வருகையிலிருந்து கடைசி நாட்கள் என்ன செய்கிறது? ஆரம்பிக்கிறது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல பாருங்க. இதே எபிரேயர்ல ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலையும் இந்த கடைசி காலத்தை குறித்து ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கும். ஹீப்ரூஸ் நைன் டுவெண்ட்டி சிக்ஸ், எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஆறு வாசிக்கலாம். அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேகந்தரம் பாடுபட வேண்டியதாய் இருக்குமே. அப்படி அல்ல, அவர் தம்மை தாமே பலி இடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். தன்னை பலியாக ஒப்பு கொடுப்பதற்காக அவர் வெளிப்பட்ட நாட்களிலிருந்து கடைசி நாட்கள் ஆரம்பம் ஆகிறது. பெந்தெகோஸ்தேன் அனுபவம் ஸ்டார்ட் ஆன அந்த ஆண்டவர் உயிரோடு எழுப்பப்பட்டு அந்த ஐம்பதாவது நாளை குறித்து சொல்லும்போது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துக்கு நீங்க வருவீங்கன்னா, அந்த மேல் வீட்டு அறையில கூடியிருந்த நூற்றி இருபது பேரும் ஆவியானவரால நிரப்பப்பட்டு ஆண்டவரால அருளப்பட்ட பாஷைகளை அவங்க பேச ஆரம்பித்த போது இதனுடைய விளக்கத்தை பேதுரு சொல்லும் போது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல சொல்லப்பட்ட வசனத்தை இந்த இடத்துல அவர் கோட் பண்ணுகிறார் பாருங்க. பதினேழாவது வசனம், அப்போஸ்தலர் இரண்டு பதினேழு, ஆக்ட்ஸ் சாப்டர் டூ செவன்டீன் வாசிக்கலாம். கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். சரி, அந்த தீர்க்க தரிசனத்தை கோட் பண்ணுகிறார். உங்க கண்ண முன்னால கண்டது வந்து அன்றைக்கு யோவேலினால சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறுகிறது என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படி சொல்லும்போது இது கடைசி நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ கடைசி நாட்கள் என்று சொல்லி ஒரு ஏன் இந்த வசனத்துல நான் வாசிக்க சொல்லுகிறேன்னா, இந்த கடைசி நாட்கள் என்பது என்னைக்கோ எப்பவோ நடக்கிறது என்று நினைக்கிறாம இன்னைக்கு நம்முடைய காலத்தை தான் என்ன செய்கிறது, அது குறிக்கிறது. அப்ப இப்ப மீகா புஸ்தகத்துக்கு இந்த சிந்தையோடு நம்ம வருவோம். மீகா புஸ்தகம் நான்காம் அதிகாரம் மறுபடியும் ஒரு விச அந்த ரெண்டு வசனத்தை நம்ம வாசிக்கலாங்க. மீகா நான்காம் அதிகாரம் மறுபடியும் ஒரு வருஷம் முதல் இரண்டு வசனங்களை வாசிக்கலாம். இதுல நாலு காரியங்களை இன்னைக்கு காலையில தியானிச்சு கடைசி நாட்களில் சபையை குறித்து ஆண்டுடைய பாரம் என்ன, இந்த பகு இந்த இந்த அதிகாரம் முழுதும் ஆசீர்வாதமா இருக்கும். ஆனா இன்னைக்கு காலையில நம்ம சிந்தைக்காக நாலு காரியங்களை மட்டும் வச்சுட்டு, அப்பா சபையில இதெல்லாம் இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்க, எனக்குள்ள எங்களுக்குள்ள இது இருக்க நீங்க கிருபை கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிச்சுட்டு இந்த நாளை நம்ம முடிக்க போறோம். ஒரு தடவை வாசிச்சிடலாம். மீகா நான்கு முதல் இரண்டு வசனங்கள். ஆனாலும் கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும். எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள். திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமில் இருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். இங்கு கர்த்தருடைய ஆலயம்னு வரும்போது நமக்கு நல்லா தெரியும், புதிய ஏற்பாடுல எதை தான் குறிக்கிறது? சபையை தான் என்ன செய்கிறது? குறிக்கிறது. அப்போ முதல் காரியமா ஆண்டவர் சபையை குறித்து கர்த்தருடைய திட்டம் என்னன்னாங்க, நிறைய காரியம் பூமியில மலை போல உயர்ந்திருக்கிறது, பர்வதம் போல நிறைய காரியம் உயர்ந்திருக்கிறது. ஆனா எல்லாத்த விட கர்த்தருடைய பாரம் என்ன? தன்னுடைய சரீரமாகிய சபை எல்லாவற்றை விட என்ன செய்யணும்? உயர்ந்திருக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படுகிறார். உயர்ந்திருக்கணும்னு வரும்போது நம்ம பிசிக்கலா அல்லது மெட்டீரியலிஸ்டிக்கா அதை பார்க்காம, சரீர பிரகாரமா பொருளாதார ரீதியா நம்ம பார்க்காம, கர்த்தருடைய பாரமெல்லாம் என்ன? ஆவிக்குரிய ரீதியா நம்மளை என்ன செய்யணும்? ஆண்டவர் உயர்த்தணும். அப்ப spiritual standard of the church, அந்த சபையுடைய ஆவிக்குரிய ஒரு நிலைமை ஆண்டவர் எதிர்பார்க்கிற மிகவும் என்ன செஞ்சிருக்கணும்? உயர்ந்திருக்கணும்னு எதிர்பார்க்கிற. கடைசி நாட்களில தன்னுடைய சபையை குறித்து கர்த்தருடைய பாரம் என்ன? மற்ற எல்லார விட, மற்ற எல்லாத்த விட தன்னுடைய பிள்ளைகளுடைய குணாதிசயம் உயர்ந்த குணாதிசயமா இருக்கணும். ஆண்டுடைய ஆசை, ஆண்டுடைய ஏக்கம் அது. அப்ப சபையா இருக்கிற எனக்குள்ள உங்களுக்குள்ள கர்த்தருடைய ஆசை என்ன? இப்ப நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், ஒரு காலனியில தங்கி இருக்கிறோம், ஸ்கூல்ல படிக்கிறோம், காலேஜ்ல படிக்கிறோம், வியாபாரம் பண்ணுகிறோம், பலதரப்பட்ட மக்களோட நமக்கு சம்பந்தம் உண்டாகிறது. ஆண்டவர் சொல்றாரு, அவங்கள விட உங்க தரம் என்ன செய்யணும்? உயர்ந்திருக்கணும். பரிசேயரோடு ஆண்டவர் ஒப்பிட்டு பேசுறாரு, அவங்க நீதியிலும் உங்க நீதி அதிகமா இராவிட்டா நீங்க பரலோகத்துக்கு பாத்திரரே இல்லை, என் பிள்ளைங்க என்பதுக்கு பாத்திரரே இல்லை. அவர்களுக்குள்ள அன்பு காணப்படுமா? உங்களுக்குள்ள எவ்வளவு அன்பு காணப்படணும். அவர்களுக்குள்ள பரிசுத்தம் காணப்படணும், உங்களுக்குள்ள எவ்வளவு பரிசுத்தம் காணப்படணும். அவங்களுக்குள்ள மன்னிப்பு காணப்படும்னா உங்களுக்குள்ள எவ்வளவு அதிகமா காணப்படணும். ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு. ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற அந்த ஸ்டாண்டர்ட் ரொம்ப ஹையா இருக்கிறது. ஒரே ஒரு வசனம் பாருங்க, மலை பிரசங்கத்துல ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து சொன்ன போது ஒளிக்கு வெளிச்சத்துக்கு ஒப்பிட்டு பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்றாரு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து பதினாறு. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து பதினாறு வாசிக்கலாம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள். அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. அப்ப நம்முடைய வாழ்க்கை தர உயர்த்தணும்னு வரும்போது, இந்த இடத்துல நம்ம வெளிச்சமா இருக்கணும்னு சொல்லி வரும்போது ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, உங்கள் நற்கிரியைகள், நம்முடைய கிரியைகள், நம்முடைய வாழ்க்கையுடைய அந்த ஸ்டாண்டர்டு, நம்முடைய சாட்சியின் வாழ்க்கை ஏசப்பா சொல்றார் உயர்ந்து இருக்கணும்னு சொல்லி சொல்லுகிறார். நம்ம லைஃப்ல உயர்ந்து இருக்கும் போது நம்மளை பாக்குறவங்க, இந்த வசனம் என்ன சொல்லுது? பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை அவர்கள் என்ன செய்வாங்க? மகிமைப்படுத்துவாங்க. அவருக்கு மகிமை உண்டாகும். ஆண்டுடைய ஆசை பாருங்க. இது எந்த பின்னணியில சொல்றாருன்னா, மீகா மூன்றாம் அதிகாரத்துல அவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. தன்னுடைய ஆசாரியர்கள், தன்னுடைய பிள்ளைங்கிறவங்க அவ்வளவு கேவலமா நடக்கிறாங்க. அவருக்கு பிரியமான அந்த எருசலேம் ஆலயம் எல்லாம் இடிக்கப்படுகிறது, ஒண்ணுமில்லாம ஆக்கப்படுகிறது. அது அவ்வளவு பாதிக்கிறது. நான்காம் அதிகாரம் வரும்போது அவருடைய ஹோப்பை கொடுக்கிற, நம்பிக்கையை கொடுக்கிறார். ஏன் பிள்ளைங்க உயர்ந்து இருப்பாங்க, கடைசி நாட்களில் நான் பாவத்தை பரிகரித்து அவங்களுக்காக பலியிடப்பட்டு என் ஜனங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கு. இன்னைக்கு நமக்கு முன்னால் ஒரு பெரிய சவால். இந்த நாளுக்குள்ள நான் போகும்போது, ஆண்டவரே என் வாழ்க்கை தரம் இன்னைக்கு உயர்ந்திருக்கணும், என் நற்கிரியைகளில் நாங்கள் உயர்ந்திருக்கணும். பல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு இருக்கு, பல வாய்ப்புகள் இன்னைக்கு நமக்கு கிடைக்கும், பலரோடு நாம் சம்பந்தப்படுகிறோம். கிறிஸ்துவை உயர்த்தி காட்ட போறோமா அல்லது கிறிஸ்துவின் நாமத்தை நம்ம கீழே விழ வைக்க போகிறோமா? இரண்டாவது, இந்த மீகா புஸ்தகத்துக்கு மறுபடியும் வாங்க. மீகா புஸ்தகத்துல அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க. அந்த நாலாம் வசனத்தின் கடைசி பகுதியும் ரெண்டாம் வசனத்தின் முதல் பகுதியும் உயர்த்தப்பட்டிருக்கும்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு? நாங்க எல்லா ஜாதிகளும் அதனிடத்திற்கு ஓடி வருவார்கள், திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள் என்று சொல்லி சொல்லுகிறான். அப்ப கடைசி நாட்களில இந்த பகுதியில ஆண்டுடைய இரண்டாவது ஏக்கம், இரண்டாவது பாரம் என்னன்னா, ஏதோ ஒரு சின்ன கூட்டம் மட்டும் அவர்கிட்ட வரணுங்கிறது அவருடைய ஏக்கம் இல்லை. ரெண்டு வார்த்தை பயன்படுத்துறாரு. ரெண்டாவது வசனத்துல திரளான ஜாதிகள் என்று சொல்லுகிறாரு. முதல் வசனத்துல எல்லா ஜாதிகளும் சொல்லி சொல்லுகிறார். அப்ப ஆண்டுடைய ஆசை என்ன? நம்ம வாழ்க்கையில ஏசப்பா உயர்த்தப்பட்டு இருக்கும்போது, நம்ம வாழ்க்கை தரம் உயரும் போது, நம்ம வெளிச்சமா இருக்கும்போது என் மூலமா அநேகர் ஆண்டு பக்கமா என்ன செய்வாங்க? வருவாங்க. திரளான ஜனங்க என்று சொல்லி சொல்லாம ஜாதிகள் என்று சொல்லி போட்டிருக்கு. இங்கிலீஷ்ல நேஷன்ஸ் போட்டிருக்கு. பல தேசங்கள் கூட ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய சாட்சியினால ஆண்டு பக்கமா வருவாங்களா? நமக்கு தெரிந்த வசனம் தான் யோவான் பனிரெண்டாம் அதிகாரத்துல, யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், ஜான் டுவெல் தேர்ட்டி டூ, யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கலாமாங்க. நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்வேன். கவனிங்க, நமக்கென்று நல்ல குணாதிசயங்கள் இல்லை. ஆக்சுவலா சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு, நான் துர்குணத்தில் உருவான என் தாய் என்ன பாவத்தில் கற்பந்தரித்தாள். மார்க் ஏழாம் அதிகாரத்துல சொல்லும்போது நம்முடைய இருதயம் அவ்வளவு கேடுபாடு உள்ளதா, அந்த இருதயத்திலிருந்து தான் அந்த லிஸ்ட்டை கொடுக்கிறார். பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரங்கள் ஒண்ணுன்னா சொல்லிட்டு வந்து நம்ம இருதயத்துக்குள்ளிருந்து அது என்ன செய்கிறது, வெளியே வந்து நம்மளை என்ன செய்கிறது, தீட்டுப்படுத்துகிறது. எரேமியால சொல்லும்போது எல்லாவற்றை பார்க்கிலும் மனுஷனுடைய இருதயம் தான் எப்படி இருக்கிறதா, திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதா இருக்கிறது. அப்ப இப்பேற்பட்ட கெட்டு போன இருதயம் எப்படி ஸ்டாண்டர்ட்ல உயர முடியும்? கிறிஸ்து எனக்குள்ள வருவதனாலதான் நான் என்ன செய்கிறேன்னா என்னோட வாழ்க்கை உயருகிறது. பரிசுத்தமா நம்ம வாழ்றேன்னா என்னால வாழ முடியாது. நான் அன்பா இருக்கிறேன்னா என்னால அன்பா இருக்க முடியாது. நான் மன்னிக்கிறேன்னா என்னால முடியாது. எனக்குள்ளே ஒருவர் வந்தாரு. இந்த வசனம் என்ன சொல்லுது? அந்த கிறிஸ்துவை என் வாழ்க்கையில நான் உயர்த்தும் போது ஏசப்பா சொல்றார், நான் உயர்த்தப்பட்டு இருக்கும் போது ஒன்னு ரெண்டு இல்ல எல்லாரையும் நான் என்ன செய்வேன், என் பக்கமா. அப்படின்னு வாசிச்சோம் யோவான் பன்னெண்டுல வாசிச்சோம்ல, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டு இருக்கும்போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன். இது சிலுவை அன்பை குறித்தாலும் எப்படி வெண்கல சர்ப்பம் உயர்த்தப்பட்டதோ அப்படி இயேசுவாமி உயர்த்தப்படணும். இப்ப நம்ம லைஃப்ல கூட அழகா சொல்றாரு, இந்த பூமியில பூமியில இருக்கிற என் சபை மூலமா, பூமியில இருக்க நம்ம ஒவ்வொருவருடைய பெயரையும் போட்டுட்டு நம்ம மூலமா ஏசப்பா உயர்த்தப்படும் போது எல்லாரும் அவர் பக்கமா என்ன செய்வாங்க, வருவாங்க. நீ யோசிச்சு பார்க்கணும், என் வாழ்க்கை மத்தவங்களை கர்த்தர் பக்கமா கொண்டு வருகிற வாழ்க்கையா? இந்த நாளுக்குள்ள போறோங்க, யாரையோ சந்திக்க போகிறோம், அதே வேலைக்கு போறோம், அதே கம்பெனிக்கு போறோம், அதே ஸ்கூலுக்கு போறோம், அதே காலனிக்கு போறோம், அதே ஜனங்க மத்தியில போக போறோம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில என் ஜனங்க உங்களை பார்த்து உங்களை தேடி வரட்டும் சுவாமி. யாராவது ஒருவராவது உங்களுக்குள்ள நீங்க எப்படி இப்படி வாழ முடிகிறது, எப்படி இந்த மாதிரி இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு என் இயேசுவை அறிகிற நாளா இந்த நாள் இருக்கட்டும். ஏன் மூலமா ஒரு சிலராவது, ஆணுடைய ஆசை எல்லா ஜாதிகள், ஆணுடைய ஆசை திரளான ஜாதிகள், நம்முடைய பாரம் என்ன ஆண்டவரே, ஒரு சிலரையாவது இன்னைக்கு உங்க பக்கமா கொண்டு வருகிற ஒரு சேனலா இன்னைக்கு என்ன செய்யுங்க, நீங்க என்ன பயன்படுத்துங்க. மூன்றாவது, மறுபடியும் நான் மீகா புஸ்தகத்துக்கு வாங்க. மீகா புஸ்தகம் நான்காம் அதிகாரம் அந்த இரண்டாம் வசனத்தின் அடுத்த பகுதியை நம்ம வாசிக்கலாம். மீகா நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம், சபையை குறித்து கடைசி நாட்களில் ஆண்டுடைய பாரம் என்ன வாசிக்கலாம் பாருங்க. அவருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். கவனிங்க, சபைக்கு வருவது எதற்காக? நம்ம மூலமா ஆண்டு பக்கமா வருவது எதற்காக? ஏதாவது பூமிக்குரிய நன்மையை பெறுவதற்காக அல்ல. கடைசி நாட்களின் மேன்மை என்னன்னா, கர்த்தர் பக்கமா ஏன் ஜனங்க வருகிறாங்க, நம்ம மூலமா ஆண்டு பக்கமா ஏன் வருகிறாங்கன்னா, வசனம் சொல்லுது, அவர் தமது வழிகளை நமக்கு என்ன செய்வாரு, போதிப்பாரு. அந்த பாதைகளில் நாம் என்ன செய்வோம்னா நடப்போம். அப்ப கடைசி நாட்களில் ஆண்டு பக்கமா வருகிற ஜனங்களுடைய நோக்கம் பூமிக்குரிய நன்மைகளா இருக்காது. ஒரு சபையில வர வருகிறோடைய நோக்கம் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களா இருக்காது. ஆண்டவரே, நாங்க வழி தப்பி நடந்துதான் இவ்வளவு நாள் இவ்வளவு சீர்கெட்டு போயிட்டோம், இன்னைக்கு உங்க வழியை நாங்க என்ன செய்வோம், சபையில அறிந்து கொள்வோம். அப்ப சபைக்குள்ள வருகிறவங்க கர்த்தர் என்ன விரும்புகிறார் என்று என்ன செய்வாங்களா, அறிந்து கொள்வார்கள். கர்த்தருடைய சித்தம்னு என்ன அறிந்து கொள்வாங்க, அவர் என்ன ஆசைப்படுறாருன்னு அறிந்து கொள்வோம். அறிவோடு நிக்க மாட்டாங்க. அழகா அடுத்தது சொல்றார், நாம் அந்த பாதைகளில் என்ன செய்வோம், நடப்போம். அப்ப சபைக்குள்ள வருகிறவங்க வெறும் அறிவில பெருத்தவர்களா இருவாங்க, இருக்காம சாட்சியா இருப்பாங்க, வசனத்தை கை கொள்ளுகிறவர்களா இருப்பாங்க. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில கூட ஃபர்ஸ்ட் நம்ம அப்படி செய்யாம நம்ம மூலமா மற்றவங்க அப்படி வர முடியாது. அப்ப என்னுடைய நோக்கம் என்ன? இன்னைக்கு நான் சபைக்கு வருவதின் நோக்கம் என்ன? நான் நல்லா படிக்கணும்னு சொல்லி சொல்லியா? இப்போ பாருங்க, நான் நான் ரட்சிக்கப்பட்டது வந்து என்னுடைய பதினேழாவது வயதுல ரட்சிக்கப்பட்டேன். ஆக்சுவலா மார்ச் மாதத்துல நான் ஆண்டவர் பக்கமா என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன். அப்ப இது குறித்து ஒரு மூத்த தேவனுடைய மனிதனோடு நான் பேசி கொண்டிருக்கும் போது அவர் என்கிட்ட சொன்னாரு, நீ வந்து பப்ளிக் எக்ஸாம் அப்ப போக போகிற, பப்ளிக் எக்ஸாம்ல ஆண்டவர் உனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் பக்கமா அர்ப்பணிச்சியா, அல்லது உண்மையாவே பாவத்தை உணர்ந்து கர்த்தர் பக்கமா நீ வந்தியா? ஒரு என்னை யோசிக்க வைக்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்டார். நான் சொல்றது புரிஞ்சுக்கிறீங்களாங்க? இப்ப ஒரு பரீட்சை இருக்கு, ஒரு பெரிய தேவை இருக்கு, பெரிய பாரம் இருக்கு. சாதாரண மனசு ஆண்டவர் பக்கமா என்ன செய்யும், நமக்கு வரும். இப்ப அதான் அந்த கேள்வி கேட்க வச்சாரு. உன் பாவத்தை உணர்ந்து உன்னுடைய நீதி பத்தாது, உனக்கு நியாய தீர்ப்பு தான் உணர்ந்து உணர்த்தப்பட்டு ஆண்டவர் பக்கமா உன் வாழ்க்கை அர்ப்பணிச்சியா, அல்லது பரீட்சை வரப்போது நான் நல்லா எழுதணும், நல்ல மார்க் எடுக்கணும், அதுவும் அவனுடைய நோக்கமா இருந்துச்சு. வசனம் சொல்லுது, கடைசி நாட்களில் அவங்க நோக்கம் பரீட்சையா இருக்காது, அவங்க நோக்கம் பூமிக்கு ஆசீர்வாதமா இருக்காது. கர்த்தருடைய வழிகளை நாங்க அறியணும், அந்த வழியில நான் என்ன செய்யணும், நடக்கணும். இப்ப இந்த நாள் நம்ம தீர்மானம் எடுப்போம், ஆண்டவர் உங்க வழியை நாங்க அறிந்து கொள்ளணும், உங்க பாதையில நாங்க நடக்கணும். அப்ப சபைக்கு வருகிற எல்லாரும் அப்படி நடந்து கொள்வாங்க. மூன்று காரியங்களை பார்த்தோம். முதல் காரியம் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் உயர்த்தப்பட்டிருக்கும். இன்னைக்கு என் லைஃப்ல பூமிக்குள்ள போறோம், ஆண்டவரை உயர்த்துகிறவர்களா, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்வை பெற்றவர்களா நான் இருக்கணும். ரெண்டாவது, இதை பாக்குறவங்க எல்லாரும் கர்த்தர் பக்கமா வருவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் பக்கமா ஜனங்களை இழுக்கிற ஒரு மேக்னெட்டா, ஸ்பிரிச்சுவல் மேக்னெட்டா ஆண்டவர் எங்க லைஃபை நீங்க இன்னைக்கு மாற்றுங்க ஏசப்பா. ஆண்டவர் பக்கமா வருகிறவங்க பூமிக்குரிய விடுதலைக்காக, ஆசீர்வாதத்துக்காக அல்ல, ஆவிக்குரிய விடுதலைக்காக வருவாங்க. கர்த்தர் சித்தத்தை அறியணும்னு சொல்லி வருவாங்க. கடைசியா நான்காவதுங்க, அந்த மீகா நான்காம் அதிகாரத்தை லாஸ்ட் பார்ட் பாருங்க, இரண்டாவது வசனத்துடைய கடைசி பகுதி. மீகா நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துடைய கடைசி பகுதி என்ன சொல்லி போட்டிருக்கு? ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். அப்ப சபையில இருந்து ஏன் இந்த மாதிரி ஜனங்க வந்து கர்த்தரை அறிஞ்சுக்கிறாங்க, வழிகளை அறிஞ்சுக்கிறாங்க, அதுக்கு நடக்க ஒப்பு கொடுக்கிறாங்கன்னா, சபையில என்ன வெளிப்படுமா? வேதமோ அவருடைய வசனமோ என்ன செய்யும், வெளிப்படும். அப்ப சபையில கடைசி நாட்களில வேற எதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படாது, வேதத்துக்கும் அவருடைய வசனத்துக்கும் என்ன செய்யும், முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஆங்கிலத்துல போடப்பட்டிருக்கும் போது his laws and his word, அவருடைய ரூல்ஸையும் அவர் என்ன சட்டமா வச்சிருக்கிறாரு, அவர் என்ன செஞ்சே ஆகணும்னு சொல்லி சொல்லுகிறாரு, வேதத்துல அது சபையில சொல்லப்படும். இது கர்த்தருடைய பிள்ளையா நீ இருந்தா நீ இப்படி செஞ்சுதான் ஆகணும் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சபையில என்ன செய்யுமா, வெளிப்பட ஆரம்பிக்குமா. நீ வேணும்னா செய்யலாம், இல்லாட்டி விட்டுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இது கர்த்தருடைய கட்டளையா எடுத்துக்கொள்வாங்க. வேதத்தின் ஆண்டுடைய கட்டளைகள் வெளிப்படும். ஒரு ரெண்டே வசனம் மட்டும் நம்ம வாசிச்சு முடிக்க போறோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம். நம்ம போன வாரங்களில சபையில் ஆண்டு எதிர்பார்க்கிறது என்னன்னு சொல்லி வாசிக்கும் போது ஒரு அழகான ஒரு வார்த்தை வாசிச்சோம். அதை மட்டும் நம்ம வாசிக்க போறோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிக்கலாம். உன்னதங்களில் உள்ள துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் அவருடைய அனந்த ஞானமானது சபையின் மூலமா இப்பொழுது தெரிய வரும் பொருட்டாக. நம்ம அன்னைக்கு தியானித்தபடி சபையின் மூலமா ஆண்டுடைய அனந்த ஞானம். அனந்த ஞானம், அனந்தன என்ன அர்த்தம்னாங்க, நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, நம்முடைய நினைவுக்கு அப்பாற்பட்டது. It is beyond our comprehension சொல்லி சொல்லுவாங்க. என்னுடைய புரிந்து கொள்ளுதலுக்கு அப்பாற்பட்ட ஆண்டுடைய ஞானம் சபையில என்ன செய்யுமா, வெளிப்பட ஆரம்பிக்குமா. அப்ப சபையில வேதமும் வசனமும் வெளிப்படணும்னு சொல்லி சொல்லுகிறாங்க. அப்ப சபையில் இருக்க நம்ம எல்லாருக்கும் புதிய ஏற்பாடுல கடைசி நாட்களில் ஆண்டு கொடுக்கிற பெயர் நம்ம ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்ப நான் ஆசாரியனா பிரித்தெடுப்பது உண்மையானா, மல்கியா புஸ்தகத்துல இது மட்டும் வாசிச்சு நம்ம பிரே பண்ண போறோம். மல்கியா இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ஒரு ஆசாரியன்ட்ட புதிய ஏற்பாடுல என்னை ஆசாரியனா ஆண்டு பிரிச்சிருக்காருன்னா, ஆசாரியன்ட்ட ஆண்டு என்ன எதிர்பார்க்கிறாரு? மல்கியா இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல எப்படி நம்ம பார்க்கிறோம் பாருங்க. Malachi chapter two verse seven verse seven. மல்கியா இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் வாசிக்கலாம். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். சபையில எல்லாரையும் ஆண்டு ஆசாரியர்களா பிரித்தெடுத்திருக்கும் போது நம்ம ராஜரீக ஆசாரிய கூட்டமன் வசனம் சொல்லி சொல்லுது. அப்ப ஆசாரியனா என்னை ஆண்டு அழைத்திருக்கிறது உண்மையானா என் வாயில என்னதான் வெளியே வரணுமா? அவரை குறித்து அறிகிற அறிவு தான் வெளியே வரணும். ஜனங்க வேதத்தை தான் நம்ம தேடி வருகிறாங்க. நம்மகிட்ட இன்னைக்கு ஆண்டு ஆத்துமாக்களை அனுப்புகிறாருன்னா, இந்த ஹாஸ்பிட்டல் நல்லா இருக்கும், இந்த ஸ்கூல் நல்லா இருக்கும், இந்த மருந்து நல்லா இருக்கும், இந்த படிப்பு நல்லா இருக்கும் சொல்றதுக்காக நம்ம பக்கமா ஆண்டவர் அனுப்பல. அது சொல்றவங்க ஏராளமான மக்கள் உலகத்துல இருக்கிறாங்க. என் பக்கமா அனுப்புறாங்கன்னா வேதத்தை என்கிட்ட என்ன செய்யறாங்க, தேடுகிறாங்க. ஆண்டவரே அவங்களுக்கு ஏற்ற வசனத்தை சொல்லுகிறவர்களா எங்களை மாற்றுங்க சுவாமி. வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க எனக்கு உதவி செய்யுங்க. நாலு காரியங்கள் என்னோட ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னைக்கு உயர்ந்ததா இருக்கணும். அதை பார்க்கிற அநேகர் கர்த்தர் பக்கமா வரணும். வசனம் தான் நம்ம லைஃப்ல கற்றுக்கொள்ளுகிற இடமா இருக்கணும். வசனம் ஏன் வாழ்க்கையில இருந்தாதான் மற்றவங்களுக்கு சொல்லுகிறவர்களா இருக்க முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டவர்ட்ட நீ காலையில அர்ப்பணிக்கலாம். ஆண்டவரே, உங்க ஏக்கம் கடைசி நாட்கள்ல சபையை குறித்து உம்முடைய பாரம், என்னை குறித்து உம்முடைய பாரம் என்னன்னு சொல்லி எங்களோடு பேசி இருக்கிறீங்க. எங்களை நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபித்து முடிக்கலாம். மகா பரிசுத்தம் உள்ள எங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த கால நேரத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. உங்க பாதத்துல வரும்போது எங்களை குறித்து உம்முடைய ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறீங்க சுவாமி, உம்முடைய பாரத்தை வெளிப்படுத்துகிறீங்க. ஒரு சபையை குறித்து என்ன செய்யணும், நாங்க எப்படி இருக்கணும் நீங்க ஆசைப்படுகிறீங்கன்னு சொல்லி சொல்லுகிறீங்க ஐயா. எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. கடைசி நாட்களில் என்னுடைய பிள்ளைங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்ந்து இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுகிறீங்க. அந்த உயர்வை எங்களுக்குள்ள இன்னைக்கு தாங்க ஏசப்பா. நிறைய தடவை உலகத்துல உயர்வை தான் எங்க மனசு தேடுது சுவாமி, எங்க மாம்சம் தேடுதுப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னைக்கு நாங்க உயர எங்களுக்கு உதவி செய்யுங்க. இன்னும் பரிசுத்தம் அடைய, இன்னும் நீதி செய்ய, இன்னும் அன்பாய் மாற, இன்னும் விட்டு கொடுக்க, இன்னும் மன்னிக்க, இன்னும் பொறுமையா இருக்க அன்று இன்னைக்கு கிருபை கொடுங்க சுவாமி. எங்களுக்குள்ள உங்க சுபாவமாகிய இவைகள் வெளிப்படுவதை பார்க்கிற ஜனங்க உங்க பக்கமா இன்னைக்கு வரட்டும் சுவாமி. எங்களை இன்னைக்கு ஒரு சிலராவது எது ரட்சிப்பின் வழி என்று சொல்லி கேட்கிற ஒரு நாளா இன்னைக்கு இருக்கட்டும் சுவாமி. ஒரு சிலருக்காவது அந்த வேதத்தை சொல்லுகிற நாளா இன்னைக்கு இருக்கட்டும் சுவாமி. கர்த்தருடைய வழியை எங்க மூலமா காண்பிக்கிற ஒரு நாளா இன்னைக்கு இருக்கட்டும் சொல்லி எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம், அவர் எங்களுக்கு பாதைகளை வெளிப்படுத்துவார், அதுல நாங்க நடப்போம் என்ற அர்ப்பணிப்பு எனக்குள்ளேயும் இருக்கட்டும், எங்க பக்கமா வருகிறவர்களுக்குள்ளாகவும் இன்னைக்கு இருக்கும்படியா ஜெபிக்கிறோம். வேதம் வெளிப்படும் ஆசையா சொன்னீங்க, வசனம் வெளிப்படும் ஆசையா சொன்னீங்க அப்பா. எங்க வாழ்க்கையில இந்த வேதத்தை இன்னைக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. மாம்சமா ஆலோசனை சொல்லுகிற ஒரு சோதனை வரும்போது நான் ஒரு ஆசாரியன், வேதத்தை தான் தேடி என் பக்கமா ஆண்டு இன்னைக்கு அனுப்பி இருக்கிறாங்க. மாம்சமா ஏதோ ஒண்ணு பேசி அந்த ஆத்மாவை நஷ்டப்படுத்தாம கர்த்தருடைய வேதத்தை சொல்லுகிற ஆசாரியர்களா இன்னைக்கு எங்களை நீங்க அனுப்புவதற்காக நன்றி செலுத்துகிறோம். உலகத்துக்குள்ள போக போறோம் ஐயா, எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலகத்தின் கரப்ஷனுக்கு எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாங்க உங்க பிள்ளைங்க, உங்களால பிரித்தெடுக்கப்பட்டவங்க, உங்களை உயர்த்த வேண்டியவங்க, உடைய வசனத்தை சொல்ல வேண்டியவங்க. அந்த ஜாக்கிரதையோடு இன்னைக்கு நடந்து கொள்ள என் ஆண்டவர் இன்னைக்கு மகிமைப்படுத்துகிற ஒரு நாளா இன்று இருக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.